ரசூல் ஃபாத்திமா பயானு. இதற்கு மட்டும் நேரம் இல்லையா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இதற்கு மட்டும் நேரம் இல்லையா? நஹ்மதுஹு வ ஸல்லி அலா வ அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பத், ஃபல்குரூனி அல்குரூக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது. மனம் இது போதும் போதும் என்கிற வரையில் தூங்க நேரம் இருக்கிறது. குளித்து மணிக்கணக்கில் கண்ணாடி முன் நின்று அலங்கரித்து கொள்ள நேரம் இருக்கிறது. சொந்த பந்தங்களுடைய வீட்டிற்கு போகவும் நண்பர்களுடைய அரட்டை அடிப்பதற்கும் நேரம் இருக்கிறது. நாடகம் பார்க்க, சினிமா பார்க்க, பிக் பாஸ் பார்க்க நேரம் இருக்கிறது. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மணிக்கணக்கில் நாள் கணக்கில் மூழ்கி கிடக்க நேரம் இருக்கிறது. மூன்றாவது மனிதனை பற்றி பேச கோல் முட்டி விடவும் நேரம் இருக்கிறது. நம்மளுடைய சொந்த வேலைகளை பார்க்க நேரம் இருக்கிறது. அதில் என்ன ஆச்சரியம்னா, எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும். உங்கள் சொர்க்கத்தின் திருவிழாயத்தோடு நேரம் இருக்கிறது. இல்லை பாவம் முஸ்லிம்கள், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்றால் அல்லாஹ் அன்றே சொல்கிறான். அனுதினமும் அல்லாஹ்வை நினைப்போம், அனைவரை தவறாமல் தொழுவோம், சொர்க்கம் செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.